ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து, அக்கா நீங்கள் டிப்ஸ்லாம் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னார். என்ன டிப்ஸு சொல்ல, அதை கொஞ்சம் தெளிவாக, சமையலுக்கா இல்லை வீட்டு பொருளுக்கா, ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லுவேன். ஆனால் அந்த 2 நிமிடத்தில் 3 5 நான் அப்படி சொல்ல மாட்டேன். நீங்கள் வந்து உங்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரி நான் சொல்லுவேன். என்னன்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி சொல்லுவேன். அதுக்கேற்ற மாதிரி நானும் எனக்கு தெரிஞ்சது இல்லை யார்கிட்ட கேட்டு கூட நான் சொல்லுவேன். என்னன்னு மட்டும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து முந்தா நேற்று ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு. கமெண்ட் பண்ண உடனே டெலீட் பண்ணிட்டாரு. உனக்கு ஒரு வேலையே இல்லையா, உனக்கு ஒரு முதலாக ஒரு மூஞ்சியா, நீ எல்லாம் ஒரு இதுவா, ஆமாம் கறி சட்டி மாதிரி இருக்கிற, அப்புறம் இன்னும் ஒரு 2-3 தவறான வார்த்தையெல்லாம் நான் ஒரு மாதிரி சொன்னார். நான் கமெண்டை பார்த்துட்டேன். ஒரு 5 நிமிஷத்தில், 5 இல்லை ஒரு 2-3 செகண்ட் வேறு டெலீட் பண்ணிட்டாரு. நான் என்ன சொல்கிறேன்னா, தைரியமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், தைரியம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, என்னை டேக் பண்ணி ஒரு வீடியோ போடுங்க, உங்கள் மூஞ்சியை காட்டி, சரியா? இதே மூஞ்சி, இதே கலரு, இதே எருமை மாட்டு மூஞ்சி, நீங்கள் சொல்கிற மாதிரி கறி சட்டி எல்லாம் இதை பார்த்துட்டு தான் நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க. நீங்கள் நல்லா அழகனாவே இருங்க, நல்லா பளிச்சுன்னு வெள்ளையாக இருங்க, நீங்கள் அலுமினிய குண்டா புது குண்டா மாதிரி இருந்துட்டு போங்க. ஒரு கமெண்ட் பண்ணாமல் ஒரு வீடியோ என்னை டேக் பண்ணி போடுங்க. உங்கள் முகத்தை நான் பார்த்துக்கிறேன், உங்கள் அழகை நாங்கள் பார்த்துக்கிறோம். என் சப்ஸ்கிரைபர் கிட்ட நான் உங்கள் முகத்தை காட்டுவேன், சரிங்களா? இந்த சும்மா வந்து, ஏன்னா அவருக்கு அவரோட உள்ளே போய் பார்த்தா அவர் ஐடியில் ஒரு ஃபோட்டோ கூட இல்லை, சரியா? ஒருத்தவங்கள பேசிட்டீங்க, பேசுனதெல்லாம் நம்மளுக்கு பெரிய மேட்டர் இல்லை, அது போகுது போ. இருந்தாலும் அந்த தைரியம் வேணும், முகத்தை காட்டி பேசுறதுக்கு. அந்த தைரியம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வீடியோ போடுங்க, என்னை டேக் பண்ணுங்கள், சரிங்களா? கண்டிப்பாக பண்ணுங்கள்.